கைஸ், இதை நம்பவே மாட்டீங்க. மாடி மேலே படுத்துட்டு இருந்தேன். படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது தண்ணி தாக்கம் அதிகமாக இருந்துச்சு. இந்த வாட்டி தண்ணி எடுத்துகிட்டு போகல. அதனால் வீட்டுக்குள்ளே வந்து தண்ணி குடிச்சிட்டு தண்ணி கொஞ்சம் வெளியே மாடி மேலே எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். வந்த படியை விட்டு கீழே இறங்கினோடனே அங்கே வந்து நத்தைங்க எல்லாம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்குங்க. என்னால் நம்ப முடியல. இந்த விஷயத்த நான் பார்க்கவே இல்லை, இது வரைக்கும் பார்த்ததில்ல. நான் பிறந்ததுலேருந்தே பார்த்ததில்ல. நீங்கள் எதனா பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் இப்போ அதை காமிக்கிறேன் பாருங்களேன். எவ்வளோ நத்தை பார்த்தீங்களா? என்னால் நம்ப முடியலங்க. நத்தைங்க அந்த கூட்டு வந்து சின்ன வயசில் எங்கள் அம்மா சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, கூட்டில் இருக்க ஓடு வந்து பாம்புக்கு தண்ணி எடுத்துகிட்டு போகுது அப்படின்னு சொல்லி. எல்லோரும் நத்தையை வந்து பிடிச்சி சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் நத்தையே சாப்பாடு சாப்பிட்றத இப்போ தான் பார்க்க. நத்தை மட்டும் இல்லைங்க, அட்டை. இந்த மழை காலத்தில் நிறைய நத்தைகள், ஏகப்பட்ட நத்தை இந்த செவுத்து மேலே அங்கே இங்கேன்னு ஏகப்பட்ட இடத்துல நத்தைங்க தாங்க ஓடிட்டுருக்கு. உங்கள் வீட்டாண்டியே நத்தைங்கள் எதனா அதிகமாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அட்டை சாப்பிட்ருக்காங்க. இன்னும் ஈசல் தான் வரல. ஈசல் சீசன் வரும்போது ஈசல் நிறைய பிடிக்க வேண்டியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது நத்தை சீசன். உங்கள் வீட்டில் எவ்வளோ நத்தைங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். பார்த்துக்கிட்டு சொல்லுங்கள். கரெக்ட். ஆ, இதை சொல்ல மறந்துட்டேனே, மணி ஷார்ப்பாக பன்னெண்டு ஆகுதுங்க.